வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் பெண்களுக்கே உரிய ரொம்ப ஸ்பெஷலான ஆசனம். அந்த ஆசனத்தின் பெயர் பட்டர்ஃப்ளை போஸ். சான்ஸ்கிரிட்ல பத்தகோண ஆசனான்னு பெயர். இந்த ஆசனம் நம்ம எங்கேயுமே எப்போ உட்கார்ந்துருந்தாலும் செய்யலாம். டிவி பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை சும்மா உட்கார்ந்து நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட இந்த ஆசனத்தை ரொம்ப ஈஸியாக எளிமையாக பண்ணலாம். சரி, இந்த ஆசனம் எப்படி செய்யறதுன்றத செயல்முறை விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். இப்போ கால்களை அகட்டி பாதங்களை ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை கோர்த்து பாதங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. முதுகு தண்டு நேராக இருக்கணும், இப்படி கூன் பண்ணி இருக்கக்கூடாது. நெஞ்சு நிமிர்த்து முதுகு தண்டை நேராக பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக பாதங்களை உள் பக்கமாக உடம்புக்கு பக்கத்தில் கொண்டு வாங்க. வலி வந்ததுன்னா அங்கே நிறுத்திக்கோங்க, அதை தாண்டி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ எங்கே வரைக்கும் முடியுதோ அங்கே வரைக்கும் கொண்டு வந்துக்கோங்க. முட்டி கீழே இருக்கணும். ஒரு கையை வச்சு முடிஞ்சா முட்டியை புஷ் பண்ணுங்க. அகெயின் வலி இருக்கக்கூடாது. வலி இருந்தா முட்டி எங்க இருக்குதோ அங்கேயே நிறுத்திக்கலாம். இப்படி இருந்தா பரவாயில்ல. நீங்க தினசரி இந்த ஆசனம் பண்ணீங்கன்னா மெது மெதுவா முட்டி கீழே நோக்கி போறத நீங்க பார்க்கலாம். இப்ப கால்களை பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாம்பூச்சி பட்டர்ஃப்ளையோட சிறகுகள் மாதிரி இருக்கு. பட்டர்ஃப்ளை எப்படி சிறகுகளை ஆட்டும்? மேலேயும் கீழேயுமா. இப்போ ஸோ நம்ம மேலேயும் கீழேயுமா பண்ணணும். பத்து தடவை பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு மூணு செட்டு பத்து பத்து தடவையா மூணு தடவை பண்ணலாம். சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ that முதுகு தண்டு நேராக இருக்கதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். காலை உள்ளே இழுத்துக்கோங்க. முட்டியை கீழே பண்ணிட்டு முதுகு தண்டை நேராக பண்ணிக்கோங்க. மூச்சை இழுத்துக்கிட்டே தாடையை கால் விரலுக்கு மேலே கொண்டு வாங்க. முதுகுத்தண்டு நேராக தான் இருக்கணும், கூன் போடக்கூடாது. நேராக வச்சுக்கிட்டு கொண்டு வாங்க. மூச்சை இப்போ வெளியில் விட்டுக்கிட்டே குனியலாம். முடிஞ்சால் நெற்றியை கால் விரலுக்கு கொண்டு போங்க. இல்லை எங்கே வரைக்கும் முடியுதோ அங்கே வரைக்கும்
வச்சு அப்படியே அதில் நிலையாயிருங்க. சுவாசத்தை எப்போவும் நிறுத்தக்கூடாது, மூச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இதில் மூணு செகண்ட் இருக்கலாம்.
அப்படியே மூச்சை இழுத்துக்கிட்டே
மேலே வரலாம். கால்களை கைகளை கட்டி இப்ப சுகாசன நிலைக்கு வரலாம். இப்படி சமணம் போட்டு உட்கார்றது தான் சுகாசன நிலை. இந்த ஆசனம் தினசரி பண்ணா மாதவிடாய், மெனோபாஸ், யூட்ரஸ், யூரினரி இன்ஃபெக்ஷன் எந்த பிரச்சனையுமே வராது. பெண்களுக்கு யூட்ரஸ் ரொம்பவே வலுவாகும். அடுத்த ஆசனத்தை இனி அடுத்த வீடியோல நம்ம கத்துக்குவோம். நன்றி.